அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம பிவி நேச்சுரல் சேனல். நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டாக் கெனல் தான் வீடியோ பண்ண வந்திருக்கோங்க. நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு டாக் ஃபார்ம் வந்து வீடியோ பண்ண வந்திருக்கோம். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல தான் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட செவன் இயர்ஸ் மேலே வந்து இவங்க ஃபார்ம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் டாக்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட இருக்க என்னென்ன டாக்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க, என்னென்ன வெரைட்டி எல்லாமே வச்சிருக்காங்க, எப்படி ப்ரீட்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கங்க.
வணக்கம் ப்ரோ.
உங்களோட நேம், நம்மளோட ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, நம்ம ஃபார்மில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க?
என்னோட பேர் யுவராஜுங்க. நான் வந்து டாக் ப்ரீட் பண்ணிருக்கேன். நம்ம ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலஸ்தாம்பாடின்ற வில்லேஜில் அமைஞ்சிருக்குங்க.
ஓகே, நம்ம ஃபார்மில் வந்து நீங்கள் மெயினாக என்ன பண்ணுறீங்க?
நம்ம நம்ம வந்து ஒரு ஏழு எட்டு வெரைட்டியில் டாக்ஸ் வச்சுருக்கோம். இங்கே என்னென்ன நடக்கணும் பார்த்தீங்கன்னா mating, dog mating, puppy sales, pup puppy வந்து பப்பி ஆர் அடல்ட்டு போர்டிங் வந்து இங்கே அவைலபிளுங்க.
ஓகே, இப்போ இந்த ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ இயர் ஆகுது?
இங்கே இந்த ஃபார்ம் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் தான் ஆகுது. நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு வருஷமாக வீட்டில் வச்சு ப்ரீட் பண்ணிருக்கோங்க.
ஓகே
அங்கே கொஞ்சம் இடம் பத்தாத குறையால இங்கே கட்டி இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோங்க.
ஓகேங்க. அதாவது ஒரு சிக்ஸ் இயர்ஸ் மேலே வந்து நீங்கள் வீட்டிலே தான் ப்ரீட் பண்ணி வந்து பண்ணிருந்தீங்க. இப்போ அடுத்து ஓகே ஓகே
ஆமாம், ஒரு செவன் இயர்ஸாக ப்ரீட் பண்ணிருக்கோம் வீட்டில். இங்கே வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆகுது.
ஓகே இந்த செவன் இயர்ஸாக நீங்கள் வந்து ஃபுல் டைமான பிஸ்னஸே வந்து டாக் ப்ரீடிங் மட்டும் தானே, இல்லை வேறு ஏதாவது பண்ணுறீங்களா?
ஆமாங்க, ஃபுல் டைமாக இது மட்டும் தாங்க பண்ணுறேன். மெயினாக வந்து டாக் ப்ரீடிங்கு, சேல்ஸு இது மட்டும்தான்.
ஓகேங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த டாகுக்காக எவ்வளோ ஷெட் வந்து போட்டிருக்கீங்க, அதே மாதிரி தனித்தனியாக பார்ட்டிஸ்லாம் பிரிச்சிருக்கீங்க, இதோட சைஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ டாகோட கெனல் செட்டப் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு அறுபதுங்க. ப்ளே கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது. உள்ளே இருக்க ரேக் செட்டப் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சுக்கு பத்துங்க. அஞ்சுக்கு பத்து ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸுமே. இதில் வந்து தாராளமாக வந்து மூணு டாக் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். அது இல்லாமல் ஏர் சர்க்குலேஷனுக்கோசரம் கிணலை சுற்றி வந்து ஒரு மூணு அடி கேப் விட்ருக்கோம். சுற்றி ரெண்டு சைடுமே விட்டுருக்கோம். அது இல்லாமல் ஃபேன் வந்து ரெண்டு கேஜுக்கு நடுவில் போட்டிருக்கோம். இந்த ஃபேன் போடுறதுனால ரெண்டு கேஜ் செட்டப்லேயுமே வந்து ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து டாகும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களோட டாகுக்கு என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் கொடுப்பீங்க?
காலையில் வந்து ட்ரை ஃபுட் கொடுக்குறோங்க. பெடிகிரி இல்லை வந்து ட்ரூல்ஸ் அந்த மாதிரி எதனா ஒரு ட்ரை ஃபுட் கொடுக்குறோம். ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா பீஃபு ஆர் சிக்கனு, வெஜிடபிள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பாடு செஞ்சு ஈவினிங் டைமில் போட்டுருவோங்க.
அதாவது ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு டைம் ஃபீட் பண்ணுறீங்க.
ஆமாம், ரெண்டு டைம் ஃபீட் பண்ணுறோம். கிணலும் அதே மாதிரி காலையில் ஒன்ஸு, ஈவினிங் ஒன்ஸு விசிட் பண்ணி க்ளீன் பண்ணுறோங்க.
ஓகேங்க. அதாவது இப்போ நீங்கள் டெய்லியும் உங்களோட ஒர்க் வந்து எப்படி இருக்கும்? அதாவது காலையிலேருந்து எவ்வளோ நேரம் வந்து ஃபார்ம்லேருந்து என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுவீங்க?
காலையில் ஒரு நைன் ஓ கிளாக் வருவாங்க. ப்ளே கிரவுண்டில் எல்லாம் ஒரு ஓரளவுக்கு சண்டை போடாத டாக்ஸ்லாம் ஒன்றா அவுத்து விட்டுட்டு உள்ளே க்ளீன் பண்ணுறவங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்ஸை உள்ளே போட்டுட்டு மறுபடியும் எந்தெந்த டாக்ஸ் சண்டை போடுமோ அதெல்லாம் வந்து தனித்தனியாக வாக் எடுத்துகிட்டு அந்த கேஜ் செட்டப்லாம் க்ளீன் பண்ணுறவங்க. க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் உள்ளே வச்சுட்டு வெளியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே ஒவ்வொரு டாக்கும் தண்ணி வாட்டர் பவுல் வந்து வச்சுருக்கேன். அதில் தண்ணி ஃப்ரெஷ்ஷாக மாற்றிட்டு கிளம்பிடுவேன். ஈவினிங் மறுபடியும் ஒரு த்ரீ ஓ கிளாக் இல்லை ஃபோர் ஓ கிளாக்காக ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷாக வந்து கறி எடுத்துகிட்டு வந்து இங்கேயே செஞ்சு எல்லா டாக்ஸ்க்கும் ஃபுட்டு வச்சுட்டு மறுபடியும் ஒன்ஸ் க்ளீன் பண்ணிவிட்டு கிளம்பிடுவாங்க. நைட்டு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் இருப்பேன். காலைல ஒரு டூ ஹவர்ஸ் இருப்பேங்க.
ஓகேங்க. இப்போ வந்து பர்டிகுலராக உங்களுக்கு வந்து என்ன ப்ரீட் வந்து ரொம்ப பிடிக்கும்?
நமக்கு வந்து கிரேடன் தாங்க. கிரேடன் தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இதில் இருக்க இன்ட்ரெஸ்ட் கிரேடன் வந்து சின்ன வயசுலேருந்தே அதை பார்த்தா பிடிக்கும். அதை அது மேலே இன்ட்ரெஸ்ட்னால தான் இவ்வளோ பெருசு செட்டப்பே பண்ணது. இது பிஸ்னஸாக மாற்றி பண்ணது.
ஓகே, இப்போ செவன் இயர்ஸ் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ எப்படி இதில் உங்களுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்தது?
இல்லைங்க, நான் செவன் இயர்ஸ் முன்னாடி ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் வந்த வந்த உடனே வந்து இதை ப்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. காலேஜ் படிக்கும் போதுலேருந்தே ஒரு வீட்டில் வந்து ஒரு நாலு டாக் அஞ்சு டாக் வச்சு ப்ரீட் பண்ணிட்டு இருந்தேன். காலேஜ் முடித்த உடனேவே வீட்டில் ஒரு ஏழு டாக் எட்டு டாக்கு, அதுக்கப்புறம் இந்த லாக்டவுன் டைம்லாம் ஒரு ஃபிஃப்டீன் டாக்ஸ் அபோவ் வீட்டிலே வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கா அங்கே இடம் கொஞ்சம் பற்றாக்குறையால் இங்கே எங்கள் நிலத்துலேயே வந்து கட்டி எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஓகே
சிட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அவுட் வந்துட்டோம்.
ஓகே, இப்போ நம்ம ஃபார்மில் வந்து ஓவராலாக எவ்வளோ டாக்ஸ் இருக்குங்க? என்னென்ன ப்ரீட்லாம் இங்கே வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ப்ளஸ் டாக்ஸ் இருக்குது. Lab, Doberman, golden retriever, German shepherd, pug, beagle, Shih Tzu, Great Dane, அது அதுக்கப்புறமேட்டுக்கா பார்த்தீங்கன்னா ஆ இப்போதைக்கு ஓவராலாக இது இருக்குங்க. ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை.
ஓகே, அதான் நேட்டிவ் ப்ரீட் எல்லா ப்ரீடும் வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கீங்க.
ஆ எல்லாம் ஓவராலாக எல்லா ப்ரீடும் இருக்குங்க. லோக்கலில் என்னென்ன ப்ரீட்ஸ்லாம் ஈஸியாக எல் எல்லாராலையும் வளர்க்க முடியுமோ அதெல்லாம் வச்சுருக்குங்க.
ஓகே, இப்போ மெயினாக நீங்கள் வந்து பப்பீஸ் மட்டும் சேல் பண்ணுறீங்களா இல்லை மேட்டிங் இது எல்லாமே பண்ணுறீங்களா?
நம்ம வந்து பப்பி சேல் பண்ணுறோம், மேட்டிங் பண்ணுறோம். டாக் எல்லா வெரைட்டிலையும் மேலுமே நம்மக்கிட்ட இருக்குது, மேட்டிங் பண்ணுறோம். இன்னொன்று வேறு யாருன்னா வீட்டில் வச்சுருக்காங்க, நம்ம போய் ஹேண்ட்லிங் பண்ணுறதுனாலும் ஹேண்ட்லிங் பண்ணி கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட இங்கே வந்து போர்டிங் அவைலபிளுங்க. நீங்கள் ஊருக்கு எங்கன்னா போகிறீங்கன்னா இங்கே டாக் எடுத்துகிட்டு வந்து விட்டு போகலாம். ஃபுட்டு எல்லாமே நாங்களே பார்த்துப்போம். அந்த அந்த மாதிரியும் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேங்க, அது எவ்வளோ நாளுக்கு வந்து இது பண்ணிங்க? எவ்வளோ நாள்?
நீங்கள் ஒன் மந்த்தில் டூ மந்த் வரைக்குமே போர்டிங் விட்டு போகலாம். ஒரு நாளைக்கு த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம். ஃபுட்டு காலைல ட்ரை ஃபுட்டு வச்சிரும். ஈவினிங் வந்து chicken and chicken or beef, நீங்கள் எது சொன்னாலுமே உங் நீங்கள் வந்து உங்கள் டாக் எப்படி ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நாங்களுமே வச்சுருவோங்க.
ஓகேங்க, நான் அதிகமாக வந்து டாக் ஃபார்ம்லாம் வந்து வந்தது இல்லைங்க. நம்ம அதிகமாக வந்து கோழி ஆடு இந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். அங்கேயே வந்து நிறைய டிசீஸ் மேனேஜ்மெண்ட் மாதிரிலாம் இருக்கும்.
ஆமாம், இங்கே இங்கே டாக்ஸ்க்கும் நிறைய டிசீஸ் வருங்க.
ஸோ டாகுக்கும் அந்த மாதிரிலாம் டிசீஸ்லாம் இருக்குங்களா?
மோஸ்ட்லி பப்பீஸ்க்கு தான் வந்து நிறைய டிசீஸ் வரும். அடல்ட்டுக்கு வந்து நிறைய டிசீஸ் வராது. ஆனால் வந்து ஃபீவரு, ஸ்கின் இன்ஃபெக்ஷனு, அதை விட்டிங்கன்னா டிக்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபால்ட்டு தான் வரும். அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணோன்னா கரெக்டாக இருக்குங்க.
ஓகேங்க, இப்போ நீங்கள் வந்து பப்பீஸ்னால் எந்த டே பப்பீஸ் வந்து கொடுப்பீங்க? எவ்வளோ நாள் தரும்?
பப்பீஸ் வந்து நம்ம தேர்ட்டி டேஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்குள்ளே இருக்க பப்பீஸ் சேல் பண்ணுறோங்க. நம்மக்கிட்ட ப்ரீட் பண்ணுற பப்பீஸும் கொடுக்குறோம். அதே மாதிரி வெளியிலேருந்து நம்ம பப்பீஸும் வாங்கி தரோங்க. அதே மாதிரி ரொம்ப மொக்கையான குவாலிட்டி கம்மியாகவோ ரேட் கம்மியாக இருக்க பப்பீஸ்லாம் நம்ம பண்ணுறது இல்லைங்க. ஓரளவுக்கு நல்ல ரேட் பப்பீஸும் நல்ல குவாலிட்டியான பப்பீஸ் மட்டும் தான் சேல் பண்ணுறோம். மற்றவங்களோட நம்மக்கிட்ட கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பப்பீஸ் அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குங்க.
ஓகேங்க, இப்போ வந்து நான் ஒரு கஸ்டமராக உங்ககிட்ட வந்து பப்பி வாங்கிட்டு போகிறேன். வாங்கிட்டு போனால் எனக்கு என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணுவீங்க?
ப்ரோ, நீங்கள் பப்பி வாங்கினதுலேருந்து ஒன் இயர் டூ இயர் ஆகிற வரைக்கும் என்ன டவுட்னாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித் தருவேங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் கைட் பண்ணுறத நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு வீட்டில் வளர்க்கும் போது ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வளர்க்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் பப்பி கேட்கும் போதே நான் சில விஷயம்லாம் சொல்லுவேங்க. மேல் வள மேல் சில பேர் வந்து மேல் தான் வேணும்னு சொல்லுவாங்க. மேல் வந்து கொஞ்சம் அரன் அரகண்டாக பிஹேவ் பண்ணுவோம், இந்த ஃபால்ட்லாம் வரும். ஃபீமேல் வந்து அரகண்டாக இருக்காது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஈஸியாக வளர்த்தலாம் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லுவேங்க.
அதேமாரி சில பேர் வந்து எனக்கு மேல் தான் வேணும், ஃபீமேல் தான் வேணுன்றாங்களோ அவங்க விருப்பத்துக்கு டாக் எடுத்து கொடுத்துருவாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து உங்ககிட்ட பப்பீஸ் வாங்கணும்னா முன்கூட்டியே ஏதாவது புக் பண்ணுங்களா, என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்?
அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கால் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த பப்பீஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுவேங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா பப்பீஸ் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா வர வச்சு கொடுத்துருவோங்க. இல்லை எங்கேயே கிணல்ல பப்பீஸ் இருக்குன்னா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டே வாங்கிக்கலாங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோங்க.
ஓகேங்க. இப்போ வந்து கிணல் இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் வர வச்சு கொடுப்பேன்னா வெளியும் நீங்கள் ஏதாவது டைப் பண்ணி பண்ணுறீங்களா?
ஆமாங்க. எ என்ன மாதிரி ப்ரீடர்ஸ் இருப்பாங்க இல்லைங்க, என்ன என்ன மாதிரி கொஞ்சம் நல்ல பப்பீஸ் சேல் பண்ணணுன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ப்ரீடர்ஸ் இருக்காங்க. அவங்க சரௌண்டிங்லேருந்து நல்ல பப்பீஸ் வாங்கி தருவாங்க.
ஓகேங்க. எனக்கும் வந்து இப்போ வந்து பப்பீஸ்லாம் வாங்கி வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். சும்மா ஒரு ரெண்டு ஃபீமேல் ஏதோ ஒரு மேல் அந்த மாதிரி. அப்போ என்கிட்ட பப்பீஸ் வரப்போ மார்க்கெட்டிங் பண்ண முடியல, எங்ககிட்டே வந்து பை பேக் மாதிரி கிட்ஸ் அந்த மாதிரி எடுக்கணும்.
ஆ எடுத்துப்போங்க, பைபேக் பண்ணிப்போம். ஆனால் வந்து மார்க்கெட் ரேட்டில் ஒரு ஆவரேஜாக ஒரு ஃபைவ் தௌசண்ட்னா அதோட ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் கம்மி பண்ணி தாங்க எடுப்போம். ஏன்னா நான் வந் என்கிட்டயுமே வந்தோடனே சேல் ஆகாது. நான் அதுக்கான ப்ராஃபிட் எடுக்கணும்ல. நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் கம்மி பண்ணி எடுப்பேங்க. ஆனால் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. எவ்வளோ கிட்ஸ் இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க.
ஆ என் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சேல் சேல் பண்ணி கொடுத்துருவேங்க.
ஓகேங்க. இப்போ பப்பீஸாக டிரான்ஸ்போர்ட்டில் எந்த மாதிரி பண்ணுவீங்க?
பப்பீஸ் டிரான்ஸ்போர்ட் வந்து நமக்கு தெரிஞ்ச வண்டி எதனா போச்சுன்னா அதில் வந்து பேஸ்கெட் போட்டு வைப்பேங்க. இல்லைனா வந்து நம்ம நம்மளே கூட பைக்கில் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோங்க. ஆனால் ஆல் ஓவர் இந்தியா வந்து டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க. All over Tamil Nadu, all over India transport பண்ணிடலாங்க. எப்படின்னா ஏதோ ஒன்று பஸ்லேயோ இல்லை கார்லேயோ யாரோ ஒருத்தர் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாங்க.
ஓகேங்க. இப்போ நார்மலாக வந்து ஒரு ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து பப்பி வாங்கிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதுலேருந்து ஒரு ஃபீமேல் பப்பின்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து எவ்வளோ நாள் வந்து அந்த மேட்டுக்கு வர ஸ்டேஜ் வரும், ஒரு இயருக்கு வந்து எத்தனை டைம் மேட்டிங் வரும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
ஆ ப்ரோ, நீங்கள் ஒரு ஃபீமேல் பப்பி வாங்கிட்டு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறம் தாங்க ஹீட்டுக்கு வரும். அந்த எயிட் மந்த்ஸ்லேருந்து ஒரு சில டாக் வந்து கொஞ்சம் லேட்டாகவும் வரலாம், ஒன் இயரில் கூட ஹீட்டுக்கு வரலாம். அந்த ஹீட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் டேஸ் இருக்குங்க. அந்த தேர்ட்டீன் டேஸில் வந்து நீங்கள் நைன்த் டேக்கு மேலே தாங்க மேட் பண்ணணும். Ninth day, eleventh day, thirteenth day, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேட் பண்ணணும். அந்த ஹீட்டை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் தாங்க ஹீட்டுக்கு வரும். எப்பயுமே வந்து ஃபஸ்ட் ஹீட்டை வந்து ஸ்கிப் பண்ணிடணுங்க. செகண்ட் ஹீட்டில் தான் வந்து நம்ம மேட் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் பப்பி வாங்கிட்டு போயிட்டு எயிட் மந்த்ஸில் ஒரு ஹீட் வரும். அந்த ஹீட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு ஹீட் வரும். அந்த ஹீட்டில் நீங்கள் மேட் பண்ணலாங்க. அது நீங்கள் உங்கள் சர்க்கிளில் எதனா வந்து ஒரு ப்ரீடர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா கரெக்டாக ரெஃபர் பண்ணுவாங்க.
ஏ
இல்லை நமக்கு கால் பண்ணி கேட்டிங்கனாலும் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நமக்கு தெரிஞ்ச ப்ரீடர் யாருன்னா அங்கே இருப்பாங்க. அவங்க மூலிமா உங்களுக்கு மேட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க. எதனால நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட் ஹீட் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க?
ப்ரோ, ஃபஸ்ட் ஹீட்டில் வந்து அதோட கருவை வந்து இப்போ ஒரு எட்டு பப்பி வயிற்றில் நின்றுச்சுன்னு வைங்களேன், அதை தாங்குற அளவுக்கு அதுக்கான சக்தி இருக்காது. பேக் போன்லாம் வந்து ஸ்டேபிளாக இருக்காது. அது வந்து சின்ன டாக் தான். அது எயிட் மந்த்ஸில் எப்பயுமே மேட் பண்ணக்கூடாது. ஒரு ஒன் இயருக்கு மேலே, ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு மேலே தான் மேட் பண்ணணும்.
ஓகேங்க. இப்போ வந்து பப்பீஸ்லாம் வேணும் அப்படின்னா எந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணணும், எந்த டைமில் காண்டாக்ட் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும், உங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுங்கள்.
ஓகேங்க. நம்ம நம்மளோட காண்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், nine double zero three four triple seven eight four. நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாங்க. காலையில் ஒரு செவன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஒரு டென் ஓ கிளாக்குள்ளே எப்போ வேணால் கால் பண்ணலாங்க. நான் எப்போ கால் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். சப்போஸ் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா நம்பர் மிஸ் கால் பார்த்துட்டு மறுபடியும் நானே கூப்பிட்டுங்க. கூப்பிட்டுட்டு சப்போஸ் நான் கால் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணால் கன்ஃபார்ம் ரிப்ளை பண்ணுவேன்.